பதிலடி சது பந்து சரவடி அண்ணா பண்ணும் அதிரடி பாத்தி யாரு?
யாரு போட்டு உனக்கு வைக்க வேணாம்னு சொல்லி எங்களுக்கு வேண்டாங்க, தமிழ் ஜனம் வேண்டாங்க. நான் கேஸ் ஃபைல் பண்ணிருக்கோம். நாங்கள் சொல்றது RSS காரங்க. நீங்க உங்களுக்கு
இல்ல, தனிப்பட்ட முறையில வந்து எடுக்க கிடையாது.
நாங்க வைக்காதீங்க, அதெல்லாம் வைக்க முடியாது சார்.
பத்திரிகையாளர் மன்றத்துல ஒரு செய்தியா பதிவு பண்றோம்.
எங்களுக்கு வேண்டாம்.
ஏன்
நான் தமிழ் ஜனம் நான் பத்திரிகை தரணும் அவசியமே இல்லை. தமிழ் ஜனம் பத்திரிகையா நான் பாருங்க. நீங்க நான் தர விரும்பலைங்க, எங்களுக்கு தர விரும்பலைங்க.
நீங்க பத்திரிகையா பாக்கலன்னா பத்திரிகையாளர் மன்றத்துல தானே நீங்க பத்திரிகையாளர் மன்றத்துல தானே சந்திப்பு நடத்துறீங்க.
பத்திரிகையாளர் மட்டும் உங்களுக்கு அனுப்பலைங்க.
எங்களுக்கு அனுமதி இல்லைன்னு அவங்க சொல்லட்டும்.
உங்களுக்கு உங்களுக்கு அனுமதி நாங்க சொல்லல, உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லல.
பத்திரிகையாளர் நீங்க தான் இப்ப சொன்னீங்க.
நாங்க உங்களை கூப்பிடல, எங்களுக்கு வேண்டாம். நாங்க சொல்லாதெல்லாம் பொய் செய்தியெல்லாம் போடக்கூடியவங்கள கலவரத்தை படக்கூடிய தமிழ்.
பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து, சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து எங்களுக்கு அழைப்பு வந்தது.
நீங்க பத்திரிகை கிடையாது சார், நீங்க பத்திரிகையாளர் கிடையாது.
அதன் பேரில் தான் நாங்க செய்தி எடுக்க நாங்க வந்தோம்.
நீங்க நாங்க வேணாம் சொல்லிட்டோம்ல, நாங்க வேணாம் சொல்லிட்டோம்ல, நாங்க தான் நடத்துறோம், நாங்க தான் வேணாம் சொன்னோம்.
நீங்க அப்ப நீங்க அவங்க கிட்ட சொன்னீங்களா? சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துல நிறுவனத்தினிடம் உங்ககிட்ட பிரச்சனை இருந்தா நீங்க அவங்க கிட்ட பேசுங்க.
இங்க வந்து சொல்லியாச்சுங்க சார், எங்களுக்கு பத்திரிகை தேவையில்லைங்க.
நாங்க இப்ப செய்தியை பதிவு அப்ப நீங்க செய்தி அப்ப சார் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க சார்.
இது மேல நான் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறோம், போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறோம்.
நீங்க அதை பத்தி பிரச்சனை கிடையாது.
கம்ப்ளைண்ட் அதுதான் பிரச்சனை.
இப்ப செய்தி சேகரிக்க இடத்துல நீங்க எப்படி நீங்க நிராகரிக்கப்படுவீங்க?
நீங்க செய்தியாளர் கிடையாது, எங்களுக்கு தேவையில்லைங்க.
நாங்க செய்தியாளர் நீங்க எப்படி சார் சொல்லலாம்?
நீங்க செய்தியாளர் கிடையாது, நாங்க சொல்றோம், எங்களுக்கு தேவையில்லைங்க.
நாங்க நீங்க நிறுவனத்தை நீங்க போய் ஓனர்கிட்ட பேசுங்க.
நீங்க எங்களுக்கு தேவையில்லைங்க.
நாங்க வந்து செய்தியாளரா நாங்க வந்து செய்தி சேகரிக்கலாம் சொல்லக்கூடாது.
நான் சார், நான் உங்களை வந்து தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனையும் சொல்லல.
அதுதான் சொல்றோம்
உங்க பத்திரிகை வேண்டாம் சொன்ன நீங்க வேணாம் நான் சொல்லல. நீங்க வந்து தரமா வந்து உட்காருங்க, உங்க பத்திரிகை எங்களுக்கு வேண்டாம், நீங்க வந்து வேணா உட்காருங்க, எங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. உங்க பத்திரிகை வேண்டாம் நான் சொல்றோம்.
சார்.
எங்களுக்கு உங்க மேல எந்த பிரச்சனையும் கிடையாது சார். நீங்க நல்லவர் தான் சார். உங்க பத்திரிகை அயோக்கிய பத்திரிகை சார், அவ்வளவுதான் விஷயம்.
சார் அது நீங்க அவங்க கிட்ட பேசிக்கலாம் சார். நாங்க இந்த இடத்துல நாங்க எடுக்க கூடாதுன்னு நீங்க சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துல எந்த அமைப்பு கீழேயோ இயக்கத்தின் கீழேயோ வர பத்திரிகைகளை நீங்க இப்படி சொல்றது வந்து தவறு.
நான் யாருக்கு சொல்லணும்? தமிழ் ஜனம்ங்கிறத RSS ஓடுதுங்க. RSS பத்திரிகை தேவையில்லைங்க எங்களுக்கு தேவையில்லைங்க. நான் எங்களுக்கு தேவையில்லைங்க.
நீங்க வந்து தவறு.
எங்களுக்கு விருப்பம்
நீங்க யார் மூலியமா நீங்க வந்தீங்க? பத்திரிகையாளர்
எங்க விருப்பம் சார், நாங்க கூப்பிட விரும்பல.
சார், நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க வேற ஏதாவது இடத்துல
நான் வேண்டாங்க. நீங்க
பொதுவான இடத்துல வந்து நீங்க எப்படி சார் நீங்க சொல்லலாம்? பொதுவான இடம், எல்லா சேனலும் வந்து வைக்கிறாங்க.
பொதுவான இடத்துல நாங்க யாருக்கு பத்திரிகை செய்தி தரணுமோ நாங்க கொடுத்துக்கிறோம்.
நாங்களும் ஒரு பொது
உங்களுக்கு வேண்டாம்னு சொல்றோம்.
ஓகே
ஏன் சொல்றோம்னா, போன வருஷம் அமரனுக்கு நாங்க பிரஸ் மீட் கொடுத்தப்ப நாங்க சொல்லாத விஷயத்தை சொல்லி பரப்பி எங்களுக்கு எதிராக பெரிய பிரச்சனை உருவாக்குனது தமிழ் ஜனம். இதுவரைக்கும் மன்னிப்பு கேட்கல.
சரி,
நாங்க கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அந்த செய்தியை திரும்ப எடுக்கல. அப்ப சொல்ற செய்தி பொய் செய்தி பரப்புறதை நாங்க எப்படி ஊடகமா பார்க்க முடியும்?
நிறுவனத்தினிடம் போய் நீங்க முறையிடலாம்.
அது எங்களுக்கு யாரு நிறுவனமா இல்லை, எங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
நாங்க இந்த இடத்துல நாங்க இங்க வந்து நீங்க எங்களை நிராகரிக்கிறதுக்கு உங்களுக்கு
எங்களுக்கு தேவையில்லைங்க. உங்க பத்திரிகை தேவையில்லை, எங்களுக்கு தேவையில்லைங்க. எங்களுக்கு நீங்க
விரும்பலன்னா நீங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு தான் நீங்க வந்து வைக்கிறீங்க.
எல்லாத்தையும் கூப்பிடல சார், உங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு பத்திரிகை வேண்டாங்க.
எங்களுக்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து எங்களுக்கு
எங்களுக்கு ஒன்னே சார், நான் சொல்றேன் சார், அடுத்த முறை பத்திரிகை வந்துச்சுன்னா தூக்கி வெளியே வீசு, அவ்வளவுதான் விஷயம்.
நீங்க வீசுங்க.
பார்த்தோம், எங்களுக்கு தேவையில்லை. RSS காரன் இங்க வந்து பத்திரிகை நடத்த அவசியமா? நீ நாக்பூர்ல நடத்து, நீ நாக்பூர்ல நடத்து, வட இந்தியாவில் நடத்து, இங்க எதுக்கு நடத்துற?
சார், நீங்க அப்படியெல்லாம் நீங்க சொல்ல முடியாது சார்.
உன்னை யார் கேட்டா?
சார்
இது எங்க ஊர்ல நாங்க நடத்தக்கூடாது, அவ்வளவுதான். எங்க ஊர்ல உன்னை யார் விட்டா? நீ நாக்பூர்ல நடத்து, வட இந்தியாவில் நடத்து, கலவரம் பண்ணு, பொய் செய்தி பரப்பு. இது தமிழ்நாடியா? தமிழ்நாட்டு RSS காரன் உதவாட நான் சொல்றேன்.
சரி சார், எந்த அமைப்போ இயக்கமோ சார், நீங்க ஒரு நிகழ்ச்சி பத்திரிகை செய்யப்பட்டதுன்னு நீங்க சொல்றீங்க.
உங்க பத்திரிகை இனிமே நீங்க எங்க பிரஸ் மீட் வந்துச்சுன்னா நாங்க உங்க எங்க பத்திரிக்கை கிடையாது.
அப்படி பார்த்தா எல்லா செய்தியும் தான் சார் வருது
நீ பத்திரிகை கிடையாது, நீ கலவரக்காரனுக்குப்பா. உங்க பத்திரிகை கலவரக்காரன், தயவுசெய்து வேற பத்திரிகை வேலை பாருப்பா.
சார். நான்
உன் நல்லதுக்கு சொல்றோம், நீ வேற பத்திரிகை போய் வேலை பாரு. இந்த பத்திரிகை வேலை பார்க்காது. இது பத்திரிகையே கிடையாது, இது பத்திரிகையே கிடையாது.
நிறுவனத்தை நீங்க முறையிடலாம் சார். சார், நீங்க நிறுவனத்துக்கு தான் முறையிடணும் சார்.
இது பத்திரிகை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு சார், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு.
ஆமா சார். அப்போ நீங்க முன்னாடியே நீங்க சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துல தமிழ் ஜனம் சேனல்ல வந்து நீங்க அலோவ் பண்ணல, நாங்க வந்து நீங்க கூப்பிடாதீங்க அப்படின்னு நீங்க சொல்லிருக்கணும்.
அவ்வளவுதான்.
சொல்லியிருந்தா நாங்க வந்து செய்தி எடுத்திருக்க மாட்டோம்.
நான் இங்க சொல்லிட்டாங்க, இப்ப சொல்லிட்டோம், வேண்டாம் சொல்லிட்டோம்.
நீங்க அவங்க கிட்ட சொல்லுங்க, நீங்க அவங்க கிட்ட சொல்லுங்க சார்.
சுயமரியாதை இருந்ததுன்னா, சூடு சொரணை இருந்தா வரமாட்டாங்க.
நீங்க சார் சார் நீங்க அப்படிலாம் பேசக்கூடாது.
அவ்வளவுதான் விடுங்க, அவ்வளவுதான்.
நீங்க அப்படிலாம் பேச மத்த பத்திரிகையாளர் அவமதிக்கிற மாதிரி நீங்க பேசாதீங்க சார்.
சார், இப்ப நீங்க பத்திரிகையாளரே கிடையாது சார், உங்களை பத்திரிகையாளரே கிடையாது.
அப்படி இல்ல சார். நீங்க சார் நீங்க யாரு போய் பத்திரிகை
நாங்க உங்க பத்திரிகையை நாங்க பத்திரிகையா பார்க்கல சார். நீங்க ரொம்ப நல்லவரு, நான் உங்களை எல்லாம் ஒண்ணும் சொல்லல. உங்க பத்திரிகையை அயோக்கியம் சொல்றோம், நான் உங்களை சொல்லல. தயவு தப்பா எடுத்துக்காதீங்க. போங்க.
நிறுவனத்துக்கிட்ட சொல்லலாம், நீங்க இங்க சொல்லாதீங்க.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.